Hi friends, November 5ஆம் தேதியான இன்று தங்கம் மற்றும் வெள்ளி என்ன விலைக்கு விற்பனையாகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டு விலையுமே ரொம்ப சூப்பராக குறைஞ்சிருக்குங்க. வாங்கணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு இன்னைக்கு ரேட்டில் உங்களுக்கு செட் ஆகுமா அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு வாங்குங்க. ஏன்னா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் குறையிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க 2 மணி வரைக்கும். 2 மணி நிலவரத்தில் வந்துட்டு சர்வதேச சந்தையில் தங்கம் விலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் கோல்டு சில்வர் ரேட் அதிகமாக இருக்கும்போது வாங்கி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, இப்போ ரேட் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரேட் குறைஞ்சப்ப இது ஒரு நல்ல வாய்ப்பாக நினச்சி உங்களுக்கு வந்துட்டு வாங்குற ஐடியா இருந்தது அப்படின்னா வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்துட்டு கோல்டு சில்வர் ரேட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. வாங்க தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கம் விலை கிராமிற்கு 70 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 11,180 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 560 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 89,440 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கம் விலை கிராமிற்கு 76 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 12,197 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 608 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 97,576 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நீங்க இது வரைக்கும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணல அப்படின்னா ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. வெள்ளியின் விலை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமிற்கு 2 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 163 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 2000 ரூபாய் குறைந்து ஒரு கிலோ 1,63,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு ப்ரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.